உறக்கம் வராமல் படுக்கையில் புரண்டு கொண்டிருந்தான் சேகர். ஜன்னல் வழியே வெளியே பார்த்தான். இன்னமும் விடியவில்லை. நேரம் என்ன இருக்கும் என்று யோசனை செய்தான். காகம் ஒன்று ஜன்னலில் உட்கார்ந்து கரைய ஆரம்பித்தது. விடிவதற்கு முன்பாக காகம் கரைவது வித்தியாசமாக இருந்தது சேகருக்கு. இது அதிகம் பசிப்பிடித்த காகம் போலும் என்று எண்ணிக்கொண்டே கண்ட கண்ட வேலைகளில் கரைகிறதே என்று நொந்து கொண்டே சூ என்று விரட்டினான் காகத்தை. அந்த காகம் சட்டை செய்யாமல் மீண்டும் காக்கா என்று இன்னமும் உச்ச ஸ்தாதியில் கரைய ஆரம்பித்தது. எரிச்சல் மிக அதிகமாகவே வந்தது சேகருக்கு. அது கொஞ்சம் கூட அசராமல் காகம் அங்கேயே உட்கார்ந்து கொண்டிருந்தது. விளக்கை போட்டு கடிகாரத்தை பார்த்தான் சேகர். மணி மூன்று நாற்பது. இந்த நேரத்தில் இது இப்படி கரைந்து கரைந்து எரிச்சலை உண்டு பண்ணுகிறதே என்று எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுது கதவு தட்டப்படும் ஓசை கேட்டது. இந்த நேரத்தில் யாராக இருக்கும் என்று எண்ணிக்கொண்டே யாரு என்று கேட்டான் சேகர். நான் தான் வாசு என்று சொன்னான். வாசுனா என்று கேட்டபடியே கதவை திறந்தான் சேகர். வாசு சின்ன பையன் அங்கு நின்றிருந்தான். அரை இருட்டில் அவனது முகம் சரியாக தெரியவே இல்லை. யாருப்பா நீ என்று கேட்டான் சேகர். சார், என்னை அடையாளம் தெரியலையா? நான் தான் வாசு, உங்க பெரிய அண்ணன் முரளி வீட்டு சொந்தக்கார பையன். உங்க அம்மா இறந்துட்டாங்க, உடனே உங்களை கூட்டிட்டு வர சொன்னாரு என்று சொன்னான் வந்தவன். உடனே, என்னப்பா சொல்ற, அம்மா இறந்துட்டாங்களா, நீ எதுலப்பா வந்த என்று வேகமாக கேட்டான் சேகர். சைக்கிளில் தான் சார் வந்தேன், வாங்க நான் உங்களை டபுள்ஸ் அடிப்பேன் என்று சொல்லிக்கொண்டே வேகமும் ஓட்டமும் நடையுமாக நடந்தான் வந்தவன். வேகமாக நடந்து வாசுவின் சைக்கிளில் அவன் பின்னால் உட்கார்ந்து பயணத்தை தொடர்ந்தான் சேகர். அம்மா ஹாலில் கிடத்தியிருந்தார்கள். எந்த சலனமும் முகத்தில் இல்லை. வயதின் முதுமை ரேகைகள் மட்டுமே தெரிந்தது அம்மாவின் முகத்தில். எப்படி? அண்ணன் பக்கம் திரும்பி கேட்டான் சேகர்.
மன்னி பதில் சொன்னாள். சீக்கிரமே எழுந்துட்டாங்க, காப்பி கேட்டாங்க, பால் இன்னும் வரலையே அப்படின்னு நான் சொன்னேன். ஒரு டம்ளர் சுடு தண்ணியாவது கொடு என்று கேட்டார்கள். போட்டு கொண்டு வரத்துக்குள்ளேயே கூப்பிட்டு பார்த்தேன், பதிலே இல்லை. தொட்டு எழுப்பலாம்னு தொட்டேன், ரொம்பவே சில்லுன்னு இருந்தது. பக்கத்தில் இருக்கிற டாக்டரை எழுப்பி இவர் கூட்டிண்டு வந்தாரு, பார்த்ததும் சொல்லிட்டாரு என்று சொன்னார் மன்னி. சேகரின் அண்ணன் சம்பத்துக்கும் சாரிக்கும் சொல்லிட்டேன், அவங்க மதுரையிலிருந்து கிளம்பியாச்சு, சந்தானத்தை தான் எப்படி கான்டாக்ட் பண்ணுறதுனே தெரியலை அப்படின்னு சொன்னார் சேகரின் அண்ணன். நான் பார்த்துக்கிறேன்ன என்று கூறினான் சேகர். எப்படி சொல்லாமல் விட்டுட்டோமோன்னு குதிப்பா, ரொம்ப தூரத்தில் இருக்கா, சொல்ல வேண்டியது நம்ம கடமை, வரானோ இல்லையோ என்று அண்ணன் இழுத்தான். டெலிகிராமில் சந்தானத்துக்கு செய்தியை சொல்லிவிட்டு வீடு திரும்பிய போது சில சொந்தக்காரர்கள் உள்ளூர்காரர்கள் வந்திருந்தார்கள். காசி பாட்டி நாற்காலியில் உட்கார்ந்திருந்தாள். காசி பாட்டிக்கு வயது தொன்னூற்றி ஆறு. இன்னமும் அப்படியே ஒரே மாதிரியாக இருந்தாள். பாட்டியின் பெயர் வேறு, ஆனால் எப்பொழுதுமே சண்டை வந்தாலும் எனக்கு என்ன இருக்கு, வேண்டாம்னு தீர்மானம் பண்ணேனா கிளம்பி காசிக்கு போயிடுவேன், அங்கு ஒரு மூலையில் உக்காந்தா ஒரு உருண்டை சாதம் எனக்கு கிடைக்காதா என்று சொல்லிக்கொண்டே இருப்பாள் எப்பொழுதுமே காசி பாட்டி. அதனால் அவர் பெயரே காசி பாட்டி என்று ஆகிவிட்டது. சேகரை பார்த்ததும், சேகரா எங்கடா போன, சந்தானத்துக்கு சொல்லிட்டியா என்று கூப்பிட்டாள். வந்தவுடன் செய்திகளை சேகரித்து விட்டவள் போல பக்கத்தில் போன சேகரை கைகளை பிடித்துக்கொண்டு தன்னுடைய தளர்ந்த சுருங்கிய கைகளால் பிடித்துக்கொண்டு, என்னடா பண்ற, உன் கல்யாணத்தை பார்த்துட்டு தான் கண்ணை மூடுவேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா மகராசி போயிட்டா, சந்தானம் சந்தானம்னு மூச்சுக்கு மூச்சு சொல்லுவாளே, அவன் வர வரைக்கும் வச்சுக்க முடியாதா என்று கேட்டாள் காசி பாட்டி. தூரத்தில் இருந்து கவனித்து கொண்டிருந்த அண்ணன் வந்துவிட்டான். நான் தான் சொன்னேனே பாட்டி, வீட்டு ஓனர் ஒத்துக்க மாட்டார்னு, அவர் வீட்டில் சின்ன பொண்ணுங்க எல்லாம் இருக்கு, ரெண்டு தடவை வந்து பார்த்துட்டு போயிட்டாரு, என்னால் ஒன்றுமே பண்ண முடியல பாட்டி என்று சொன்னார் அண்ணன். சேகர் அம்மாவின் உடலை பார்த்தான். மதுரையில் இருக்கும் சகோதரர்கள் வீடு, அண்ணன் வீடு என மாறி மாறி இரண்டு மாசம் இருப்பாள் அம்மா. சந்தானம் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் அனுப்பிவிடுவான். அதை பெருமையாகவே சொல்வாள் அம்மா. நினைத்து கொண்டிருக்கும் பொழுது அங்கிருந்தவர்களில் ஒருவர், என்னடா எப்ப எடுக்கிறதா இருக்கீங்க, இன்னைக்கா நாளைக்கா முடிவு பண்ணிட்டீங்களா என்று கேட்டார். முதல்ல இடுகாட்டுக்கு பணம் கட்டி ரசீது போட்டுண்டு வந்துருங்கோ, ஐஸ் பெட்டிக்கு சொல்லலையா என்று கேட்டார் ஒவ்வொரு கேள்வியாக.
ஐஸ் பெட்டிக்கு ஆள் அனுப்பி இருக்கேன் சார், மதுரையிலிருந்து தம்பிங்க வந்ததும் இன்னைக்கே எடுத்துடலாம்னு இருக்கோம் என்று சொன்னார் அண்ணன். அவங்க எத்தனை மணிக்கு வந்து சேருவாங்க என்று கேட்டார் உறவுக்காரர். ஆறு மணிக்குள்ளே வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம் என்று சொன்னார் அண்ணன். சரி, ஒரு மூவாயிரம் ரூபாய் கொடுங்க, மற்ற வேலைகளை நான் பார்த்துக்கிறேன் என்றார் வந்தவர். அண்ணன் சேகரை பார்த்தான். நான் பேங்க் திறந்ததும் எடுத்துக்கிட்டு வரணும், உன்கிட்ட இருந்தா மூவாயிரம் இவங்கள்ட்ட கொடு, அப்புறமா கணக்கு பார்த்துக்கலாம் என்றார் அண்ணன். சேகர் தன்னிடம் இருந்த மூவாயிரம் ரூபாயை எடுத்து அவரிடம் கொடுத்து விட்டார். வந்த சொந்தக்காரர்கள் எல்லாமே அம்மாவை பற்றி விசாரித்துவிட்டு அடுத்து சேகர் ஏன் கல்யாணம் பண்ணிக்கவே இல்லை என்று துக்கம் விசாரிக்க ஆரம்பித்தனர். நேரம் கரைய கரைய டென்ஷனில் தலை வலிக்க ஆரம்பித்தது. பின்புறமாக போய் அங்கே கொதியில் இருந்த காஃபியை எடுத்து குடித்தான் சேகர். அப்போ வீட்டு ஓனர் வந்தார். உங்க அண்ணா சந்தானம் என்னோட லைனுக்கு ஃபோன் பண்ணாரு, நாளைக்கு ராத்திரி தான் ஃப்ளைட்டா, டெல்லி வந்து அங்கே இருந்து மாறி வரணுமா, உங்க அண்ணா கிட்ட சொல்லிடுங்க, ஆமா இன்னைக்கு எடுத்துருவீங்க தானே என்று கேட்டார் ஓனர். அவருடைய கவலை அவருக்கு என்று நினைத்து கொண்டே எடுத்துருவோம் சார் என்றான் சேகர். ஹாலில் சம்பத் சாரி பேச்சுக்குரல் கேட்டது. வந்துவிட்டார்கள் போலிருக்கிறது. சம்பத் நிச்சயமாக கொஞ்ச நேரத்தில் பின்னாடி வருவான், காப்பி குடிக்காமல் அவனால் இருக்கவே முடியாது என்று நினைத்து கொண்டு அங்கேயே நின்றிருந்தான் சேகர். சரியாக அவனும் வந்துவிட்டான். என்னடா நீ இங்கே தான் இருக்கிறியா? அவனிடம் ஒரு டம்ளர் காஃபியை எடுத்து கொடுத்தார் சேகர். ஏனா என்றபடியே சின்ன மண்ணியும் அங்கு வந்துவிட்டாள். ஒரு நிமிடம் கூட அவனை தனியாக யாரிடமும் பேச விடமாட்டாள் சின்ன மண்ணி. சேகர், அம்மாவுக்கு உன் கல்யாணத்தை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. போன மாதம் அங்கே வந்திருந்த போது கூட சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு என்னமோ தோணுச்சு, இன்னும் ஒரு வாரம் இருந்துட்டு போங்கம்மான்னு சொன்னேன். ஆனால் பெரியவனை பார்க்கணுன்னு கிளம்பி இங்கே வந்துட்டாங்க என்று சொன்னான் சம்பத். அப்பொழுது அங்கிருந்த பெரியவரின் குரல் கேட்டது. எல்லோருமே முடியை எடுத்துட்டு தலையில தண்ணி ஊத்திட்டு வரீங்களா என்றார். புடவையின் ஒரு முனை அம்மாவின் மேல் கிடந்தது. இன்னொரு முனையை பிடித்து சேகர் கையில் கொடுத்தார் பெரியவர். இதை அப்படியே வாசப்படியில கொண்டு போய் போட்டுடு என்று சொன்னார் பெரியவர். போடவும் செய்தான் சேகர். வெளியில் மூங்கில் தயாராக இருந்தது. வேனும் நின்று கொண்டிருந்தது. அண்ணன் சேகரை பார்த்தான். நீ அம்மா கூட வேன்ல வந்துடு, நாங்க முன்னாடி கார்ல போயிடுறோம் அப்படின்னு சொன்னார் அண்ணன்.
சரி அண்ணா என்று சொல்லிக்கொண்டே வேனில் அம்மாவை ஏற்றியதும் எல்லோரும் காருக்குள் பாய்ந்தார்கள். சேகர் வேனில் அம்மாவின் பாடைக்கு அருகில் உட்கார்ந்தான். அப்பொழுது சேகருக்கு அந்த நாள் நினைவில் வந்தது. அன்று சனிக்கிழமை. வீட்டில் துணி துவைத்து கொண்டிருந்தான் சேகர். கதவை தட்டும் ஓசை கேட்டது. திறந்தான். அம்மா வாஞ்சையோடு சேகரா என்று கூப்பிட்டார். உள்ளவாமா என்று சொன்னான் சேகர். எப்படிரா இருக்க? கோவிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். உன்னை பார்க்க வரேன்னு தெரிஞ்சா தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்பாங்க. அதனால தான் உன் மண்ணிக்கிட்ட கோவிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். வாய்க்கு இதமாக சாப்பிட்டு ரெண்டு வருஷம் ஆறுதுப்பா. கொஞ்சம் வேப்பம்பூ ரசம் பண்ணி அப்பளம் சுட்டு தரியா என்று வாஞ்சையோடு கேட்டார் அம்மா. இதோ உடனே பண்ணித்தரேம்மா, நல்லா சந்தோஷமாக சாப்பிடுமா என்று சொல்லிக்கொண்டு வேகமாக அடுக்கலைக்குள் நுக நுழைந்தான் சேகர். சுட சுட வேப்பம்பூ ரசம் அப்பளம் சுட்டு சுட சுட சாதத்தோடு பரிமாறினான் சேகர். சாப்பிட்டுவிட்டு நல்ல மணமாக பண்ணுறடா, ஒருவேளை சமைக்க தெரியாமல் இருந்திருந்தா கல்யாணம் பண்ணியிருப்பியோ என்னவோ என்று சோகமாக பேசினாள் அம்மா. சேகர் எந்த பதிலும் சொல்லவே இல்லை. போகும்போது ஒரு டம்ளரில் வேப்பம்பூ ரசத்தை ஊற்றி தர சொல்லி குடித்துவிட்டும் போனாள் அம்மா. அதன் பிறகு இப்பொழுது சடலத்தின் பக்கத்தில் அம்மாவை பார்க்கிறான் சேகர். இடுங்காடும் வந்துவிட்டது. வேனிலிருந்து இறங்கி தயாராக இருந்த சிதையை நோக்கி தூக்கி போனார்கள் அனைவருமே. அப்பொழுது எப்படிரா இருக்க? கோவிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். உன்னை பார்க்க வரேன்னு தெரிஞ்சா தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்பாங்க உங்க மண்ணி. அதனால தான் இப்போ வந்தேன். வாய்க்கு இதமாக சாப்பிட்டு ரெண்டு வருஷம் ஆகுது. கொஞ்சம் வேப்பம்பூ ரசம் பண்ணி அப்பளம் சுட்டு தரியா என்று அம்மா கேட்டது அந்த நேரத்தில் நினைவுக்கு வந்தது. சாம்பலாக இன்னும் சில வினாடிகள்தான் இருந்தது. அம்மா என்று கதறினான் சேகர்.